Madras Mix நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறப்போகிறார். அதன் பொருட்டு பனிரெண்டு ராசிகளுக்கும் சில இம்பேக்ட் இருக்கும். அதில் கன்னியா ராசியை சேர்ந்த உத்திரம் இரண்டு மூன்று நான்கு, அஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, சித்திரை ஒன்று இரண்டு ஆகிய ஒன்பது பாதங்களை உள்ளடக்கிய கன்னியா ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பேதமில்லாமல் எல்லோரையும் சமமாக பாவிக்கக்கூடியவர்கள், முழு நேர டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வியாபாரி, ஹண்ட்ரட் பர்சன்ட் வியாபாரின்னு சொல்கிற மாதிரி எப்பொழுதுமே வியாபாரத்தன்மை கொண்டவர்கள், பேதமில்லாமல் எல்லோரையும் சமமாக பாவிக்கும் அன்பர்கள் நீங்கள். குரு பகவான் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை உங்கள் ராசிக்கு பாக்கிய வீடான ஒன்பதாம் வீட்டில் குரு பகவான் அமர்வதால் ஓடிப்போனவனுக்கு ஒன்பதில் குரு என்பது போல உங்களுக்கு அப்படின்னா என்ன சார், வீட்டில் சண்டை போட்டு ஓடி போயிட்டானா, இல்லை பிள்ளையை கூட்டிகிட்டு ஓடி போயிட்டானா? ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சொந்த ஊரை விட்டு வெளியூரில் போய் ஜெயிச்சு அங்கே பெரியாளாகி திரும்ப சொந்த ஊருக்கு வரவன் தான் சொந்த ஊருக்கு வந்து ராஜா மாதிரி வந்துட்டு போவான். காரில் வந்து இறங்கி விசேஷத்துக்கு, அதுக்கு பேர் தான் ஓடி போனவனுக்கு ஒம்பதில் குரு. சொந்த ஊரை விட்டு வெளியில் போய் பொழைச்சிட்டாங்க, திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுன்ற மாதிரி வேறு நாட்டுக்கு போய் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அவனுக்கு ஒன்பதில் குரு இருக்கான்னு ஜாதகத்தில் கேட்பாங்க. அந்த காலத்தில் ஒரு பேசிக் அஸ்ட்ராலஜி தெரிஞ்சவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா குரு ஒம்போதில் வந்தாலே இவர் வந்து வெளிநாட்டுக்கு போவார்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அது நடக்குதான்றது ரெண்டாவது, பட் அந்த அளவுக்கு அதனோட இம்பார்ட்டன்ஸ் இருக்குன்னு சொல்ல வரேன். ஸோ ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு என்ற பழமொழிக்கேற்ப இனி எல்லா வகையிலும் நல்லதே நடக்கும். தொட்ட காரியங்கள் எல்லாம் தொடங்கும். புது வியூகங்களை அமைத்து முன்னேற்றத்தை தொடங்குவீர்கள். எங்கு சென்றாலும் உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கும். வளைந்து கொடுத்தால் வானளவு உயரலாம் என்பதை உணர்வீர்கள். தினந்தோறும் எதிர்பார்த்து ஏமாந்த தொகை கைக்கு வரும். தந்தையாருடன் இருந்த மனத்தாங்கல் நீங்கும். தந்தை வழி சொத்துக்கள் வந்து சேரும். குடும்பத்தில் நிலவி வந்த சண்டை சச்சரவுகளுக்கு தீர்வு கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள் கூடி வரும். குரு பகவானுடைய பார்வை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் முகத்தில் பொலிவு கூடும். கையில் நாலு காசு தங்கும். வருங்காலத்தை மனதில் கொண்டு சேமிக்க தொடங்குவீர்கள். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் ஏற்படும். கணவன் மனைவி மனம் விட்டு பேசுவீர்கள். இதுவரை இருந்து வந்த அத்துணை கசப்பும் நீங்கிவிடும். குரு ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் வட்டிக்கு வாங்கிய கடனை கொஞ்சம் கொஞ்சமாக தந்து முடிப்பீர்கள். எடுத்த காரியங்களில் முதல் முயற்சியிலேயே வெற்றி கிட்டும். வாகன வசதி பெருகும். வெகு நாட்களாக போக நினைத்து தடைபட்டு கொண்டிருந்த சுற்றுலா பயணம் செல்லலாம். வெளியே ரொம்ப நாளாக தடைப்பட்டு வந்த காரியங்கள் கைகூடும். இப்போது குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் தற்போது உங்களுக்கு உதவக்கூடிய இடத்துக்கு வருவார்கள். மறுபடியும் நான் சொல்கிறேன், கன்னியாராசியை குரு பகவான் பார்க்கறதுனால இந்த வருடம் பயணங்கள் அதிகமாக இருக்கும். குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கறதுனால பயணங்கள் அதிகமாக இருக்கும். முகத்தில் பொலிவு கூடும். நிறைய காசு பணம் கொஞ்சம் சேமிப்பு வரும். வருங்காலத்தை மனதில் கொண்டு சில திட்டங்கள் போடுவீர்கள். குடும்பம் குழு குழுப்பா குதூகலமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள்லாம் குறையும். வெளிநாட்டுக்கு போகிற வாய்ப்பு இருக்கவங்களுக்கு வெளிநாட்டுக்கு போகலாம். வெளிநாட்டில் ஆல்ரெடி இருக்கவங்களுக்கு பிஆர் கிடைக்கும், சிட்டிசன்ஷிப் கிடைக்கும். குரு பகவான் ராசிக்கு ஐந்தாம் வீட்டை, உங்கள் ராசிக்கு குரு பகவான் ஐந்தாம் உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டை பார்க்கறதுனால பெரிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியடையும். கடன் எல்லாம் சரியாகும். வட்டிக்கு வாங்கிய கடனை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி முடிச்சிடுவீங்க. எடுத்த காரியங்கள் வெற்றியடையும். வாகன வசதி பெருகும். வெகு நாட்களாக போக நினைத்து தடைப்பட்டு வந்திருந்த விஷயங்களெல்லாம் மாறும். குலதெய்வ பிரார்த்தனை வெற்றி பெறும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டை மகரத்தை குரு பகவான் பார்க்கறதுனால திருமண குழந்தை இல்லாத கன்னியாராசிக்காரர்களுக்கு குழந்தை கிடைக்கும். குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கலையேன்னு ஏங்கி இருக்கவங்களுக்கு குழந்தைகளுக்கு திருமணம் கிடைக்கும். குழந்தைங்க கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணுறாங்க, கவர்மெண்ட் நீட் எக்ஸாம் எழுதுறாங்கன்றவங்களுக்கெல்லாம் குழந்தைகள் மூலமாக ஒரு ரெகக்னேஷன், ஒரு பாராட்டு, கௌரவம் ஏற்படும். ஸோ இதெல்லாம் நடக்குங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம்டு. திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். இதெல்லாமே நடக்கும். குரு பகவான் நட்சத்திர சாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உங்கள் விரையாதிபதி சூரியனின் கிருத்திகை நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணிப்பதால் சுப செலவுகள் அதிகரிக்கும். வசதியான வீட்டிற்கு மாறுவீர்கள். குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும். பிள்ளைகளை அவர்கள் விருப்பப்படி பாடப்பிரிவு நிறுவனத்தில் சேர்ப்பீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்களால் ஆதாயம் அடைவீர்கள். பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உங்களுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். லாபாதிபதி சந்திரனின் ரோஹிணி நட்சத்திர காலத்தில் குரு பகவான் செல்வதால் திடீர் பணவரவு உண்டு. ஷேர் மூ ஷேர் மார்க்கெட் மூலமாக லாபம் உண்டு. மூத்த சகோதர வகையில் உதவிகள் உண்டு. சொத்து பிரச்சனைகள் தீர்வு வரும். வீடு வாங்க கட்ட வங்கி கடன் கிடைக்கும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வழக்குகள் சாதகமாக முடியும். பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த காலகட்டங்களில் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் மிருகசீரிடத்தில் குரு பகவான் செல்வதால் பயணங்கள் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த மனத்தாங்கல் நீங்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உஷ்ணத்தால் உடல்நலக்குறைவு ஏற்படும். சிறு விபத்து வந்து நீங்கும். வீண் கோபம் வேண்டாம். புதிதாக சொத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குரு மூன்றாம் வீட்டை பார்ப்பதால் வியாபாரத்தில் போராட்ட நிலை மாறும். பெரிய முதலீடுகளை போட்டு போட்டியாளர்களை திகைக்க செய்வீர்கள். அனுபவம் மிகுந்தவர்களை பணியில் அமர்த்துவீர்கள். நவீன வசதிகளை புகுத்தி வாடிக்கையாளர்களை கவர்வீர்கள். பழைய சரக்குகள் விற்று தீரும். எலக்ட்ரிக்கல்ஸ், டிராவல்ஸ், கட்டட உதிரி பாகங்கள் ஆதாயம் அடைவீர்கள்.
பங்குதாரர்களுடன் கருத்து மோதல்கள் நீங்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரி உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் தருவார். பதவி உயர்வு தேடி வரும். சக ஊழியர்கள் நட்பு பாராட்டுவார்கள். கணினி துறையினர்களுக்கு அயல்நாட்டு வாய்ப்புகள் தேடி வரும். மார்ச் ஏப்ரல் மாதங்களில் புது சலுகைகள் கிடைக்கும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு வாய்ப்புகள், வேறு மொழி வாய்ப்புகள்லாம் நிறையா கிடைக்கும். இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கன்னியாராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் மொத்தத்தில் இந்த குரு பயிற்சி எதிர்பார்த்த வெற்றி கண்டிப்பாக உண்டு, எதிர்பாராத வாய்ப்புகளும் உண்டு. நேயர்களே, தொழில் பண்ணக்கூடிய கன்னியாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு அல்லது பெருமாள் கோயிலுக்கு எங்கே யானை இருக்குதோ ஒரு நாற்பது கிலோமீட்டருக்குள்ளே அந்த கோயிலுக்கு மாதம் ஒரு முறையாவது சென்று ஒரு கட்டு கரும்பு யானைக்கு கொடுங்க. உங்கள் பேர் ஒரு பத்து ரூபா கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குங்க. இதன் மூலமாக உங்களுடைய வியாபாரம் நல்லா டெவலப் ஆகும். திருநங்கைகள் ரயிலில் போகும்போதோ பஸ்ஸில் போகிறப்போ வந்தாங்கன்னா ஒரு பத்து ரூபா கொடுத்து ஆசீர்வாதம் வாங்குங்க. இதன் மூலமாக வியாபாரத்தில் தடையில்லாமல் வாடிக்கையாளர்கள் வந்து கொண்டே இருப்பாங்க. நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். இது ஒன்று. ரெண்டாவது, தொழில் பண்ணுற கன்னியாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போய் வியாழக்கிழமை வியாழக்கிழமை நெய் விளக்கு ஒன்று போடுங்க. நம்பர் ஒன்று. நம்பர் ரெண்டு, மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அன்னைக்கு போய் அஞ்சு மணிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதனால் அன்னைக்கு காலையிலேயே போய் இந்த மாதிரி ஒரு கோ கோயில் ஐயர்கிட்ட ஏதாவது அபிஷேகம், குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார், அதனால் அபிஷேகம் பண்ண போகிறீங்க, ஏதாவது ஒரு பாலோ தேனோ இளநியோ உங்களால் உங்கள் சக்திக்கு உண்டான அபிஷேக பொருள் ஏதோ ஒன்று வாங்கி கொடுங்க. எதுவுமே முடியலையா ஒரு இருபது ரூபாய்க்கு மஞ்சள் பாக்கெட் வாங்கி கொண்டு போய் கொடுங்க. மஞ்சள் அபிஷேகம் பண்ணும்போது அதை யூஸ் பண்ணிக்கோங்க. வசதி இருக்கா ஒரு மாலை, மஞ்சள் வேட்டி, மஞ்சள் துண்டு வாங்கி கொடுத்து வாருங்கள். அந்த அபிஷேகம் பண்ணும் பொழுது உங்களுடைய தொழில் நிறுவனம் நல்லபடியாக மாறும். கன்னியாராசி பொறுத்த வரைக்கும் பரிகாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மன் அல்லது சிவனுடைய கோயிலில் இருக்கக்கூடிய சிவனுடைய மனைவி பார்வதிக்கு திங்கக்கிழமை திங்கக்கிழமை ஒரு மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்து உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு நெய் விளக்கு போட்டு வாருங்கள். இந்த குரு பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும். வெளிநாட்டுக்கு முயற்சி செய்கிறவங்க சீக்கிரமாக வெளிநாடு போவீங்க, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. கன்னியாராசியில் உத்தர ரெண்டாம் பாதம் என்ன பண்ணும், மூணாம் பாதம் நாலாம் பாதம், அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரக்காரங்க என்னென்ன பரிகாரம் பண்ணும், குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கு வரதுனால தாந்திரிக பரிகாரம்னு ஒன்று உண்டு. அது என்ன அப்படின்றத டிஸ்கிரிப்ஷனில் Telegram ஓட லிங்க் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் Telegram ஓட லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் எந்த வித கட்டணமும் இல்லாமல் இலவசமாக நான் கொடுக்குறேன், நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் சேலம் Balaji Haasan. வணக்கம் நேயர்களே.